வணக்கம் உறவுகளே. 7ஆம் ஆண்டு நிறைவில் எனது விஸ்வகர்மா இன சொந்தங்களின் பேராதரவோடு இன்று 26/10/2025 8ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது உங்கள் விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல். நமது விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல் வளர்ச்சிக்கு பங்களித்த அத்தனை உறவுகளுக்கும் நன்றி நன்றி நன்றி. மேலும் நமது தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நமது விஸ்வகர்மா இனம் சார்ந்த சொந்தங்களுக்கும், ஆதரவளித்து ஊக்கமளித்து வரும் என் விஸ்வகர்மா இனம் சார்ந்த உறவுகளுக்கும், ஆன்றோர்கள் சான்றோர்கள் மூத்தோர்கள் எம் குலத்தை நெறிப்படுத்தும் நெறியாளர்கள் எம் குல இளைஞர் படை சிங்கங்கள் மகளிர் மாணிக்கங்கள் எனது விஸ்வகர்மா சமுதாய அமைப்புகள் சமுதாய அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் சமுதாயத்தில் பணிபுரியும் கொல்லர் தச்சர் சிற்பி கன்னார் பொற்கொல்லர் தொழில் புரியும் அத்தனை உறவுகளுக்கும் விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல் வளர்ச்சிக்கு நிதி உதவி அளித்து வரும் ஆதரித்து வரும் உறவுகளுக்கும் விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல் சார்பில் நன்றி நன்றி நன்றி. மேலும் நமது விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனல் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றும் உங்களோடு சமுதாய நலனில் நமது விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனலிலிருந்து தொடர்ந்து பயணிக்கும் 8 ஆண்டுகளாக ஆதரவளித்து வந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.